Hi friends, welcome to life lesson channel. இப்போ தமிழ்நாடு பரபரப்பாக பேசிட்டு இருக்க மிக முக்கியமான ஒரு விஷயம் விஜய் சாரோட அரசியல் என்ட்ரியை குறித்து தான். இந்த அரசியல் என்ட்ரியை குறித்து அநேக ரசிகர்கள், அவருடைய ரசிகர்கள் மத்தியில ஆதரவு இருந்துகிட்டு தான் இருக்குது, மக்கள் மத்தியில ஆதரவு இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனாலும் ஒரு சில விமர்சனம் இருந்துகிட்டு தான் இருக்குது. அந்த விமர்சனங்களை பத்தியும் அந்த ஆதரவுகளை பத்தியும் மிக முக்கியமான ஒரு தெளிவான பார்வையாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டோட தவிர்க்க முடியாத நடிகராகவும் சவுத் இந்தியன் சினிமாவோட மிக முக்கியமான ஒரு நடிகராகவும் இருக்கிறவங்க தான் விஜய் சார். இவங்க ஒரு படத்துக்கே 200ல இருந்து 250 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குற மிகப்பெரிய நடிகர், மிக அதிகமான ஃபேன் பேஸ் உள்ள ஒரு நடிகராகவும் இருக்கிறாங்க. இவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசரும் டைரக்டர்ஸும் கியூல நிக்கிறாங்க. அவர் படத்தை வந்து வாங்கி வெளியிடுறதுக்கு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்துட்டு கியூல நிக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் திடீர்னு இனிமேல் நான் படம் நடிக்க போறது இல்ல, நான் வந்துட்டு மக்கள் பணி செய்ய அரசியலுக்கு போறேன் அப்படின்ற ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. இந்த அறிக்கை வெளிவந்த உடனே அநேக மக்கள் ஆதரவு தெரிவிச்சாலும் இன்னும் அநேகர் வந்துட்டு விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இவர் அவரோட சுயநலத்துக்காக அரசியலுக்கு வர்றாரு, ஃபேன் பேஸ், அவரோட சினிமாவுல இருக்க அவரோட பவர், அவரோட படங்கள் செய்யற பிசினஸ், இது எல்லாத்தையும் வச்சு அவர் அரசியலுக்குள்ள வாராரு அப்படின்னு சொல்லி அநேக விமர்சனங்கள் சுயநலமா வாராருன்னு எழுது. சரிங்களா? நீங்களே யோசித்து பாருங்க, ஒரு வருஷத்துக்கு அவர் 2 படம் நடிச்சாவே அசால்ட்டா 400ல இருந்து 500 கோடி அவரால் சம்பாதிக்க முடியும். இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு 2 வருடங்கள் இருக்குது. அந்த 2 வருஷத்துல அவர் 3-4 படம் நடிச்சாவே 1000 கோடி வரைக்கும் அவரால் அசால்ட்டா சம்பாதிக்க முடியும். இது எல்லாத்தையுமே துச்சமா தூக்கி எறிஞ்சிட்டு அவர் வந்துட்டு மக்கள் பணி செய்யறக்கா அரசியலுக்கு வர்றாரு. அவருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், அரசியலுக்கு வந்தா எவ்வளவு கிண்டலுக்கு ஆளாகணும், எவ்வளவு விமர்சனங்களுக்கு ஆளாகணும், எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் மக்கள் பணி செய்யறதுக்காக அவர் வராரு. அவருக்கு அரசியல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்ததை நீங்க ஒரு வேளை பாத்தீங்களா? என் தாய் தந்தைக்கு அப்புறமா இந்த தமிழ்நாட்டு மக்களால தான் நான் இவ்வளவு தூரம் வளர்ந்து இருக்கிறேன், இதுக்காக நான் வந்துட்டு அந்த மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு அவர் நினைச்சு வராரு. அது எப்படி சுயநலமா இருக்க முடியும்? சுயநலமா இருக்கிறது வந்துட்டு இன்னொரு 10-15 வருஷம் அவர் சினிமாலே நடிச்சிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவரால் இன்னைக்கு மாதிரியே எனர்ஜி ஆட முடியாது, இன்னைக்கு மாதிரியே எனர்ஜியா ஸ்டன் பண்ண முடியாது, இன்னைக்கு மாதிரியே எனர்ஜி அவரால் நடிக்க முடியாது. அதுக்கப்புறம் அவருக்கு பின்னாடி வர்றவங்க அவரை ஓவர்டேக் பண்ணிட்டு போகும்போது இனிமேல் இவங்களோட போட்டி போட்டு நம்மளால ஜெயிக்க முடியாது, அட்லீஸ்ட் நம்ம வந்துட்டு இனிமேல் இந்த எல்லா பேருக்கும் நம்மளுக்கு வந்துட்டு பெரிய நடிகர் ஆயிட்டோம், நம்ம வந்துட்டு இனிமேல் வந்துட்டு அரசியலுக்காக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அரசியலுக்கு வராங்க பாருங்க. அதுதான் உண்மையான நடிப்பு, அதுதான் உண்மையிலே சுயநலம். ஆனா அவர் இன்னைக்கு வந்துட்டு அவரோட யங்கஸ்ட் ஆக்டர்ஸான தனுஷ், சிம்பு அண்டு சிவகார்த்திகேயன் இவங்க எல்லாத்தோட அவர் ஒரு படி மேலேயே ஸ்டன் பண்ண முடியும், ஒரு படி மேலேயே டான்ஸ் ஆட முடியும், ஒரு படி மேலேயே அவர் வந்துட்டு நடிக்க முடியும், ஒரு படி மேலேயே அவரோட பிசினஸ் வந்துட்டு அவ்வளோ அதிகமா படங்கள் வசூலை வாரி குவிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த சூழ்நிலையில இது எல்லாத்தையுமே டக்குன்னு ஒரு முழுக்கு போட்டுட்டு நான் அரசியலுக்கு போறேன்னு சொல்றது எப்படி சுயநலமா இருக்க முடியும்? கொஞ்சம் யோசிங்க மக்கள். அதுவும் ஒரு சில விமர்சனங்கள்லாம் ரொம்பவே சிறுபுள்ளத்தனமாவும் சல்லித்தனமாவும் இருக்குது மக்களே. என்னன்னா அவர் வச்சிருக்கிற அந்த கட்சி பேர்ல தமிழக வெற்றி கழகம்ன்ற கட்சி பேர்ல அதுல இக்கு வரல, இப்படி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட ஒரு கட்சி பேரை ஆரம்பிக்கிறாங்க, இவங்க எப்படி கட்சியை நடத்த போறாங்க அப்படிங்கிறாங்க. இதை சொல்றதுக்கு அவங்களுக்கு வாய் கூசவும் மாட்டேங்குது, ரொம்பவும் வந்துட்டு சிறுபுள்ளத்தனமா இருக்குதே அப்படின்னு நினைக்கவும் மாட்றாங்க. ப்ரோ இப்ப என் பேர் செல்வேந்திரன் சரிங்களா, அந்த திரன்றத DHIRAN திரன் அப்படின்னு போடலாம். ஆனா நான் போடுறது DRAN திரன், திரன் டி வர்றதில்ல. ஸோ அதுக்காக வந்துட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருமா? டேய் எனக்கு பிடிச்ச மாதிரி தான்டா நான் போட முடியும். DHIRAN போட்டு எனக்கு பிடிச்சிருந்தா அப்படி போடுவேன், DRAN பிடிச்சிருந்தா எனக்கு போடுவேன். அது மாதிரிதான் Thamizhaga vetri kazhagam இக்கு போட்டு எழுதணும், இக்கு போடாம எழுதணும்னு அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படிதான் போடுவாங்க. இப்ப இக்கு போடலைன்னால வந்துட்டு வெற்றி கழகம்ன்றது வெறி கழகம் ஆயிடுச்சா? இது என்ன ஒரு விமர்சனம்? இதெல்லாம் வந்துட்டு ஒரு வன்மத்தை கக்குற மாதிரி இருக்கு இந்த விமர்சனம். அப்புறம் ஒரு சில பேர் என்ன சொல்றானுங்கன்னா, அவங்க அம்மா அப்பாவுக்குமே சண்டை, அவர் குடும்பத்தவே சரியா பாத்துக்கிறது இல்ல, அவர் மனைவி கிட்ட சண்டை, பிள்ளைங்க கிட்ட சண்டை, இவர் வந்துட்டு அரசியல் என்னத்தை வந்துட்டு கிழிக்க போறாரு அப்படின்றானுங்க. டேய் உங்களுக்கெல்லாம் கொஞ்ச நாள் மூளை இருந்தா இப்படிலாம் பேசுவீங்களா? நான் என்ன சொல்றேன்னா நண்பர்களே, நீங்க இதை பாத்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு நண்பர்களும் நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்க அம்மா அப்பா கூடயோ இல்ல நான் வந்துட்டு எங்க அம்மா அப்பா கூடயோ ஒரு நாள் கூட சண்டை போட்டதே இல்லையா? அவங்க அவங்க குடும்பத்து கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததே கிடையாதா? அப்படி ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வாழ்ந்து செத்துருக்கானா? யோசிச்சு பாருங்க. ஒரு தாய் தகப்பன் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குடும்பத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா அவங்களால அரசியல் பண்ண முடியாதா? இது எல்லா பேருக்குமே ஏற்படுற ஒண்ணுதான். அவங்கவுங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்னொரு கல்யாணமே முடிச்சுட்டு போறாங்க. இவர் ஆற்றால் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பேசாம இருக்கிறாரு, இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு கோவப்பட்டிருக்காங்க, அவ்வளவுதான். இதுக்காக நான் அரசியல்ல எப்படி வரான்னு கேக்குறதுலாம் உண்மையிலேயே சுத்தமா அவங்க வன்மத்தை கக்குறது மாதிரிதான் இருக்குது. இந்த மாதிரி ஓநாய்கள் பேச்சை கேட்டு மக்களை தயவு செய்து எந்த ஒரு முடிவும் விஜய்க்கு எதிரா, விஜய் சாருக்கு எதிரா நீங்க வந்துட்டு பேசாதீங்க. விஜய் சாருக்கு போட்டியான, சினிமால போட்டியான அஜித் சாரா இருந்தாலும் சரி, ரஜினி சாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய ரசிகர்கள்ட்ட நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, தயவு செய்து சினிமா போட்டியை மனசுல வச்சுக்கிட்டு அவர் அரசியலுக்கு வரும்போது அவர் பேரை தப்பா சொல்ற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செய்து எதுவுமே பண்ணாதீங்க நண்பர்களே. நான் ஏன் கேட்டுக்கிறேன்னா, இப்ப சினிமாவை போட்டி வேற, அரசியல் வேற நண்பர்களே. இப்ப நீங்களே ஒரு வேலை பண்றீங்க, இல்ல ஒரு பிசினஸ் பண்றீங்க, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் உங்களுக்கு போட்டியா இருக்க இன்னொரு நிறுவனத்தோடவோ இன்னொரு ஆளோடவோ நீங்க மேல வரணும்னு தான் நினைப்பீங்க. சப்போஸ் நீங்க அப்படி ஒரு மேல வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆப்போசிட்டா போட்டியா இருந்தவங்க வந்துட்டு தேவையே இல்லாம தப்பான விஷயங்களை பரப்பி உங்க பேரை கெடுக்கிறது மாதிரியான விஷயங்கள் எந்த விதத்துல நியாயமாகும்? அதே மாதிரிதான் நண்பர்களே இந்த விஷயமும்.
இப்ப நான் வந்துட்டு விஜய் ரசிகரா பேசல, நான் விஜய் ரசிகரும் கிடையாது, நான் யாருக்குமே ரசிகர் கிடையாது. எந்த படம் நல்லா இருக்கோ யார் நல்லா இருக்கோ அதை நான் பாக்குற ஆள் தான். இப்ப அஜித் சாரே வந்துட்டு சப்போஸ் அரசியலுக்கு வந்திருந்தா இதே மாதிரிதான் நான் பேசியிருப்பேன் விஜய் ரசிகர்கள்கிட்டயும். ஏன் நான் எதுக்காக இதெல்லாம் நான் சொல்றேன்னா, நான் மத்த கட்சிகள்ல வந்துட்டு ஊழல் நடக்குது, மத்த கட்சிகள் சரியில்லை, இவர் வந்தாலே தமிழ்நாட்டை காப்பாத்தி தலைகளா திருப்ப போறாரு அப்படின்ற விஷயத்துக்காக நான் பேசவே வரல. நான் எதுக்காக சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல கண்டிப்பா இது மாதிரியான மக்கள் சப்போர்ட் பவர்ல தலைவர்கள் விஜய் சார் மட்டும் இல்ல, இன்னும் அநேக பேர் வரணும். அப்பதான் தமிழ்நாடோட சீர்கேடு வந்துட்டு மாறும். சப்போஸ் வந்துட்டு இப்ப தமிழ்நாட்டுல கேக்குறதுக்கு ஆளே இல்லாம ஒரே ஒரு கட்சி மட்டும் பெரிய பவர்ல அப்படியே இயங்கிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எக்ஸாம்பிள் சொல்ல போனா இந்தியாவுல இருக்க பிஜேபி மாதிரி இதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சப்போஸ் பிஜேபி தப்பு பண்ணுது, நான் வேற ஆளுக்கு ஓட்டு போறேன்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா, மோடிஜி அந்த பிரதமர் மோடிக்கு எதிரா இன்னொரு ஆள் அதே பவர் உள்ள ஒரு ஆளை யாரை நினைச்சு நீங்க ஓட்டு போடுவீங்க சொல்லுங்க? உங்க நினைவுல யாராவது வராங்களா? பிரதமர் மோடியை எதிர்த்து இன்னொரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒரு ஆள் நீ உங்க நினைவுல வர்றது யாரு? யாருமே இல்லை. அந்த தைரியத்துலதான் அந்த பிஜேபி வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு தூங்கி கனவுல ஒண்ணு பார்த்துட்டு காலையில எந்திரிச்சா அதை நிறைவேற்றணும்னு நினைச்சிட்டு செய்யறாங்க. ஏன்னா எங்கிட்டு சுத்தி பார்த்தாலும் யாருமே இல்ல, எப்படி பார்த்தாலும் நம்ம தான் ஜெயிக்க போறோம், நம்ம தான் அந்த நாட்டோட பிரதமர்ன்ற ஒரு நிலைமை உருவாயிருச்சு மக்களே. அதனாலதான் அவங்க வந்துட்டு இன்னைக்கு பாபர் மசூதியை இடிச்சிட்டு வந்துட்டு ராமர் கோயில் கட்டினதா இருக்கட்டும், இல்ல டிமான்ஸ்ட்ரேஷனா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு ஆர்மிக்கு பென்ஷனை வந்துட்டு நிப்பாட்டிட்டு அக்னிவீர்ன்ற அந்த 4 வருஷ அந்த வேலை தான், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணுன்ற அந்த நிலைமையாக அந்த ஸ்கீமை கொண்டு வந்ததா இருக்கட்டும், கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பிரைவேட் ஆகுறதா இருக்கட்டும், இது மாதிரியான அநேக விஷயங்கள் வந்துட்டு இதனாலதான் நடக்குது. யாரு மக்கள் கேள்வி கேட்டாலும் அடுத்து மறந்துடுவாங்க. ஓட்டு போட்டு இன்னொரு ஆளை கொண்டு வரணும்னு நினைச்சாலும் யாருமே இல்ல, கண்ணு கட்டின தூரம் ஒரே ஆள் தனியா ஓடுனா அவர் படுத்துக்கிட்டே போனா கூட அவங்கதான் ஜெயிப்பாங்க. இந்த நிலைமை வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னா தமிழ்நாடு கண்டிப்பா நாசமா தான் போகும். சோ இது மாதிரி பவர் உள்ள பீப்புள்ஸ் வந்துட்டு அரசியலுக்கு வரணும். ஒரு ஆள் சின்ன தப்பு பண்ணா இன்னொரு ஆளுக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கிடுவாங்க அப்படின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு வரணும். இந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்துட்டு இவ்வளவு தூரம் நான் வந்துட்டு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்த வந்துட்டு மக்கள் தெரியாம தங்களை அறியாமையே ஒரு சில சோசியல் மீடியாக்கள் பொய்யா பரப்புற தகவலையும் சின்ன சின்ன விஷயங்கள் வன்மத்தை கக்குறதையும் வந்து அதை வீடியோவை பார்த்து அதை நம்பி விஜய்க்கு எதிராக அவங்களே திரும்பிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துதான் ஏற்கனவே அவங்க திரும்பிதான் விஜயகாந்த் சாரவே வந்துட்டு இன்னைக்கு இல்லாம அவங்கள கோட்டை விட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. விஜயகாந்த் சார் வந்துட்டு மிகப்பெரிய ஆளுமையா ஜொலிக்க வேண்டிய டயத்துல இந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள் இந்த மாதிரி குள்ளநரிகள் பேசி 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 தப்பா பேசிதான் அதை மக்கள் மனசுலயும் புகுத்தி அவரு நின்னா அதை ஒரு வந்துட்டு கிண்டல் அடிச்சு மீன் போடுற, அவர் பேசுறது, அவரோட ஒவ்வொரு அசைவுகளையும் கிண்டல் அடிச்சு மீன் போட்டு மீன் போட்டா அந்த மனுஷனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இன்னைக்கு கொன்னதே இந்த மாதிரி. எப்படி இப்ப விஜய் சாருக்கு எதிராக கிண்டல் அடிச்சு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் விமர்சனம் வச்சு எப்படி பேசுறானுங்களோ, இந்த மாதிரி ஆளுங்க தான் அவரோட சாவுக்கு காரணம்னு நான் சொல்வேன் மக்களே, சரிங்களா? இப்ப செத்ததுக்கு அப்புறம் அவர் அவ்வளவு பெரிய மனுஷன், அந்த மனுஷன் இருந்திருந்தா தமிழ்நாடே இன்னைக்கு நல்லா இருந்திருக்கும், அப்படியே கடவுள் ரேஞ்சுக்கு போட்டுற மக்கள் திரும்பவும் அது மாதிரி ஒரு விஷயம் விஜய் சார் விஷயத்திலே நடந்துடக்கூடாதுன்னு தயவு செய்து கவனமா இருங்க மக்களே. ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு நண்பர்களும் ஓநாய்களின் பேச்சை கட்டி ஏமாறாதீங்க. விஜய் சாருக்கு எதிராக விமர்சனம் பண்றவங்க, அதுவும் ஒரு என்ன சொல்றது, சம்பந்தமே இருக்காது, அதுல ஒரு உப்பு சப்புக்கும் இருக்காத அந்த ஒரு விமர்சனம், வேணும்னே வன்மத்தை கக்கிற விமர்சனங்கள், அதை நம்பி ஏமாறாதீங்க. இந்த வீடியோ அனைவரும் பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓநாய்களின் முகத்திரையை கிழிங்க, சரிங்களா? நல்லது செய்யுங்க, நல்லது செய்யறவங்களுக்கு ஆதரவா நின்னுங்க நண்பர்கள். மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.